vetrivel muruganukku அரகரோகரா. Patrikaidotcom அன்பர்களுக்கு என் இனிமையான வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். மறுபடியும் நாம் திருப்பரங்குன்றம் செல்லப் போகிறோம். முருகா, பிறவியில் உழன்றதெல்லாம் போதும், எனக்கு திருவருள் பெற அருள்வாயாக என்று கூறுகிறார். எந்த பாடல்? இப்பொழுது பாடலை காணலாம். கருவடைந்து பத்துற்ற திங்கள் வயிறு இருந்து முற்றி பயின்று கடையில் வந்து உதித்து குழந்தை வடிவாகி கழுவி அங்கே எடுத்து சுரந்த முலை அருந்து விக்க கிடந்து கதறி அங்கை கொட்டி தவழ்ந்து நடமாடி அரை வடங்கள் கட்டி சதங்கை இடு குதம்பை பொற் சுட்டி தண்டை அவை அணிந்து முற்றி கிடந்து வயதேறி அரிய பெண்கள் நட்பை புணர்ந்து பிடி உழன்று சுற்றி திரிந்து அமையும் உன் கிருபை சித்தம் என்று பெறுவேனோ. இரவு இந்திரன் வெற்றி குரங்கின் அரசர் என்றும் ஒப்பற்ற உந்தி இறைவன் எண்கு இனக்கர்த்தன் என்றும் நெடுநீலன் எரியதென்றும் ருத்ரர் சிறந்த அனுமன் என்றும் ஒப்பற்ற அண்டர் எவரும் இந்த வர்க்கத்தில் வந்து புனமேவே அரியதன் படை கர்த்தர் என்று அசுரர் தம் கிளை கட்டை வென்ற அரிமுகுந்தன் மெச்சுற்ற பண்பின் மருகோனே அயனையும் புடைத்து சினந்து உலகமும் படைத்து பரிந்து அருள் பரம் கிரிக்குள் சிறந்த பெருமாளே. எவ்வளவு அழகான பாடல் பாருங்கள். இதில் ஒரு நாடகமே நடக்க இருக்கிறது. அந்த நாடகத்தை நாம் இப்பொழுது பார்க்க போகிறோம். முதலில் என்ன சொல்லுகிறார்? கரு அடைந்து பத்துற்ற திங்கள். அதாவது ஒரு திருமணம் நடந்த பிறகு ஒரு பெண் கரு அடைகிறாள். கரு அடைந்தால் இன்று கரு அடைந்தால் நாளை குழந்தை என்ற நியதி இல்லை. அது பத்து மாதம் அந்த கருவில் தங்கும். அந்த குழந்தை கரு அடைந்து பத்துற்ற திங்கள். திங்கள் என்றால் என்ன? மாதம். பத்து மாதம் சுமக்க வேண்டும். அது ஒரு சுமையாக நினையாமல் ஒரு இன்பமாகத்தான் ஒரு தாய் நினைப்பாள். அப்படி அந்த பத்து பத்து மாதம் ஏன் அப்படி இருக்கிறது என்று நமக்கு புரியாமல் இல்லை. ஏனென்றால் ஒரு குழந்தை வளர்வதற்கு கை வ கை வர வேண்டும், கால் வர வேண்டும், அதற்கு உயிர் வர வேண்டும் என்று கண்கள் வர வேண்டும், எல்லா ஐம்பொறிகளும் வர வேண்டும் என்று இருக்கிறது அல்லவா? ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு அங்கமாக அது வளர்ந்து முழுமை பெறும். எப்பொழுது முழுமை பெறும்? அந்த ஒன்பது அல்லது பத்து மாதத்தில். பத்துற்று திங்கள் வயிறு இருந்து வயிறில் இருந்து முற்றி பயின்று அது முழுமையாக இனிமேல் அந்த வயிற்றில் தாங்காது என்ற வரைக்கும் அது அங்கேயே இருக்கும், அந்த கருப்பையில் இருக்கும். பயின்று என்றால் என்ன?
கருவானது முதிர்ந்து அது ஒலித்து கொண்டு கடையில் வந்து உதித்து, கடையில் என்றால் கடைசியாக, அது அதற்குள் இருக்க முடியாத நிலை வந்தவுடன் கடைசியாக உலகத்தில் வந்து பிறக்கிறது. கடையில் வழியில் வந்து பிறக்கிறது. கடை வழியில் என்று கூட வைத்து கொள்ளலாம். அல்லது கடையில் என்றால் இறுதியாக, கடையில் என்றால் கடை வழி என்றும் வைத்துக் கொள்ளலாம். கடை வழியில் வந்து பிறக்கிறது. எப்படி பிறக்கிறது? குழந்தை வடிவாக, பிண்டமாக அல்ல. எல்லா உருக்களும் வந்தாகிவிட்டது, எல்லா அங்கங்களும் வந்தாகிவிட்டது இந்த பத்து மாதத்தில். அதனால் குழந்தை வடிவாக வந்து பிறக்கிறது. அதற்கு பிறகு செவிலியர்கள் இருப்பார்கள், அல்லது துணை புரிவதற்காக பலர் இருப்பார்கள். அந்த குழந்தையை எடுத்து கழுவி, ஏனென்றால் மலங்கள் அந்த இரத்தம் எல்லாமே இருக்கும் அல்லவா, அதை பார்க்கவே நமக்கு முடியாது. அதனால் அதை சரியாக சுத்தம் செய்ய வேண்டும். அதனால் அதை எடுத்து கழுவி அங்கு எடுத்து அவ்வாறு பிறந்த அந்த குழந்தையும் சரி, அந்த பிறந்த இடத்தையும் சரி, அதை நீரால் அதை சுத்தம் செய்து சுத்தம் செய்து விட்டு பிறகு குழந்தைக்கு முன்னாலேயே அதுக்கு முன் பிறவியில் தெரிந்தது இப்பொழுது வருது வருகிறது. அதுக்கு அதற்கு பசி வந்திடும். அதனால் அதற்கு முலை, முலையிலிருந்த பாலை அது அருந்தும். முலை சுரந்த முலை அருந்துவிக்க கிடந்தது. யாராவது அருந்துவிக்க வேண்டும். அதை தாயின் அருகில் அதை இட்டு சென்று, அதை எடுத்து சென்று அவள் முலையிலிருந்து சுரக்கும் பாலை அதற்கு கொடுக்க வேண்டும். அதை உண்ண வைக்க படுத்த வண்ணமாக்கி, அதற்கு அசையவும் முடியாது, எதுவும் தெரியாது, அப்பொழுதுதானே பிறந்திருக்கிறது. அதனால் அது அசையாது. படுத்த வண்ணமாக்கி கதறி அழுது, ஓ என்று கதறி அழுது, கதறி அங்கை கொட்டி அழகிய கரத்தை ஒன்றுடன் ஒன்று சேர்த்து தட்டி, இது அடுத்த நிலை. இப்பொழுது குழந்தை வளர்கிறது. முதலில் என்ன, படுத்த வண்ணமாக இருக்கும். அன்னையின் முலையிலிருந்து சுரந்த பாலை அது குடிக்கும். பிறகு அது சிறிது வளர்ந்தாகிவிட்டது. உடனே இரண்டு கைகை கைகளையும் சேர்த்து அது கொட்டி, த பிறகு கொட்டும், பிறகு தவழும், பிறகு நடமாடும். நடமாட்டத்தை அடைந்து அது இப்பொழுது நடக்கும் தருவாய் வந்துவிட்டது. அதனால் அரை வடங்கள் கட்டி, அரை என்றால் என்ன? நம் உடம்பில் பாதி, பாதி என்பது இடுப்பு என்று கூறுவோமே, அதற்கு அரை என்று பெயர். அந்த அறையில் வடங்கள் கயிறு கட்டுவார்கள், அல்லது தங்கத்தில் கட்டுவார்கள், அல்லது வெள்ளியில் கட்டுவார்கள். அவரவர்களுக்கு தகுந்தபடி கட்டுவார்கள். அரை வடங்கள் கட்டி, அரைஞான்கள் என்று கூறுவார்களே, அது அரைஞான்களை கட்டி, சதங்கை, கால்களில் சதங்கை அல்லது சதங்கை இடுக்குதம்பை என்றும் கூறலாம். சதங்கையோடு கூடிய அந்த காது அணிகள். குதம்பை என்பது காதில் அணிவது. குழந்தைக்கு சதங்கையோடு கூடிய குதம்பை அல்லது சதங்கை காலில் அணிந்துவிட்டு குதம்பையை காதில் அணிவார்கள். அவை அணிந்து இவைகளெல்லாம் அணிந்து முற்றி கிளந்து நன்றாக சரீரம் இப்பொழுது பலப்படுத்தி விட்டது. முற்றி கிளந்து என்றால் வயதாகிவிட்டது. வயது என்றால் இளம் இளைஞனாக ஆகிவிட்டான். வயது ஏறி விடுகிறது. இப்படியே சிறு குழந்தை பருவம் பருவங்கள் என்று கூறுகிறோம் அல்லவா, அந்த பருவங்களில் இப்பொழுது வாலிப பருவம் வந்துவிட்டது. பதினாறு பதினேழு என்ற வயதை வயதிற்கு வந்து விட்டான். அப்பொழுது உடனே அவன் கண் பார்வை எதை நோக்குகிறது? பெண்களை பார்க்கிறது. அரிய பெண்கள் நட்பை புணர்ந்து உடனே மனதில் ஒரு இச்சை ஆரம்பித்து விடுகிறது. ஓஹோ, இவளை அடையலாமா, எப்படி அடைய வேண்டும் என்று திட்டங்கள்லாம் திட்டங்கள் எல்லாம் மனதில் தீட்டி ஒரு இன்பம் மத்தாப்பு பூக்கிறது மனதில் என்று கூறுவார்களே, அப்படி ஒரு கிளர்ச்சி ஏற்பட்டு அரிய பெண்கள் அதனால் நட்பு தொடர்கிறது. பெண்களுடன் நட்பை தொடர்ந்து அதனால் பல, ஒரே பெண்ணாக இருந்தால் பரவாயில்லை, பல பெண்களுடைய நட்புடன் இருந்து என்ன ஆகும்? இது விலை மாதர்களை குறித்திருக்கலாம் அல்லது பெண்களை குறித்திருக்கலாம். எப்படியாக இருந்தாலும் என்ன ஆகிறது? புணர்ந்து பிணி உழர்ந்து. அப்பொழுதே அருணகிரிநாதருக்கு தெரிந்துவிட்டது, அதிக பெண்களை நாடினால், அதாவது வேறு வேறு பெண்களை நாடினால் பிணி, எய்ட்ஸ் என்று ஆங்கிலத்தில் கூடுவார்கள், அது வந்துவிடும் என்று அப்பொழுதே தெரிந்து விடுகிறது. இப்பொழுது அதற்கெல்லாம் மாற்று மருந்துகள்லாம் கண்டுபிடித்து விட்டார்கள். அந்த காலத்தில் அப்படி இல்லாமல் இருந்தது. அவர் அந்த காலத்திலேயே கூறிவிட்டார், பிணி உழன்று சுற்றி திரிந்து எதுவுமே செய்ய முடியாத நிலையில் இப்படியும் அப்படியும் திரிந்து அமையும் உன் கிருபை சித்தம், தேவரீரது கருணை சித்தத்தை நான் என்று பெறுவேன், இதில் இதையெல்லாம் நான் செய்யக்கூடாது. அவர் என்னென்ன சொல்கிறாரோ அதெல்லாம் செய்யக்கூடாதே என்று நமக்கு தெரியும். அப்பொழுது murugan சித்தம் வைத்தால் நமக்கு அவன் கிருபை புரிவான். அந்த அருளை நோக்கி நாம் காத்திருக்க வேண்டும், நாம் அவனை புகழ வேண்டும், துதிக்க வேண்டும். என்று பெறுவேனோ என்று கூறுகிறார். இவர் பெற்றவர் தானே, இருந்தாலும் என்று பெறுவேனோ என்று கூறி நீங்களும் அப்படி இருங்கள், அவனை ஆஹ் துதியுங்கள் என்று கூறுகிறார். அடுத்தது ராமாயணம் இருக்கிறதே, ராமாயணம் எப் எப்படி வந்தது என்று நாம் இப்பொழுது பார்க்க போகிறோம். ஒரு நாடகம் போட வேண்டும் என்றால் என்ன செய்வார்கள்? அதற்கு வச்சனங்கள் எல்லாம் எழுதுவார்கள். அது இருந்தாலும் ஒரு கதை வேண்டும், வச்சனங்கள் எழுதுவார்கள். ஆனால் அதற்கு பாத்திரங்கள் வேண்டும் அல்லவா? தகுந்த பாத்திரங்கள் வேண்டும். யாரையாவது போட முடியாது. நீ குரங்காக இரு, நீ இதுவாக இரு, நீ அதுவாக இரு என்று கூற வேண்டும் அல்லவா? அதைத்தான் இப்பொழுது பார்க்க போகிறோம். இரவி இந்திரன். இரவி என்றால் சூரியன். சூரியன் வந்து இந்த தேவேந்திரனாக ஆனான். சூரியனே நீ தேவேந்திரனாக ஆக வேண்டும். இது யார் கூறியது? sivaperuman இடம் சென்றார்கள். ஏனென்றால் ராவணனுக்கு sivaperuman பல வரங்கள் அளித்து விட்டார். அப்பொழுது ராவணன் என்ன செய்தான்? இந்த தேவர்களை எல்லாம் துன்புறுத்தினான். அதை தாங்க மாட்டாது, என்ன செய்வது என்றே தெரியவில்லை. அதனால் sivaperuman ஐ நாடினால்தான் இதற்கு ஏதாவது நமக்கு தீர்வு காண முடியும் என்று sivaperuman ஐ அண்டியவுடன் sivaperuman அந்த திருமாலை, நீ நீதான் ராமனாக ஆக வேண்டும், உனக்கு இந்த பரிவாரங்கள் எல்லாம் இருக்க வேண்டும், நீ ராமனாக ஆகி அவனை தீர்க்க வேண்டும் என்று அவர் முன்னாலேயே கூறிவிட்டார். அதன்படி இந்த திருமால் யார் யாருக்கு எந்தெந்த பாத்திரத்தை கொடு கொடுத்தார் என்பது நாம் இப்பொழுது அறிந்து கொள்ள வேண்டும். இரவி இந்திரன். இரவி என்றால் என்ன? சூரியன். சூரியனுக்கு சூரியன் இந்திரனாக ஆனான். இந்திரன் தேவேந்திரனாக ஆனான். வெற்றி குரங்கின் அரசர் என்றும், வெற்றி குரங்கின் அரசர், குரங்குகள் இருந்ததா அல்லவா, அவர்களுக்கு அரசர்கள், அரசர்களாக இருந்தது ரெண்டு பேர் இருந்த இரு இரு ரெண்டு பேர் இருந்தார்கள். யார் யார்? வாலியும் சுக்ரீவனும். அதனால் வெற்றியை உடைய வானரங்களுக்கு அரசர்களாக சுக்ரீவனும் வாலியும் இருந்தார்கள். ஒப்பற்ற உந்தி இறைவன். ஒப்பற்றன் ஒப்பற்ற என்றால் அதற்கு ஒப்பு இல்லாத, ஒப்பு நிகராத யாருமே கிடையாது என்பது போல இருந்த யார்? உந்தி இறைவன். நாராயணனுடைய உந்தியிலிருந்து நீங்கள் பார்த்தி பார்த்திருப்பீர்கள். நாராயணன் அந்த பத்மநாப கோவிலுக்கு சென்றால் அந்த உந்தியிலிருந்து வரும், அங்கு தாமரை பூ இருக்கும், தாமரை பூவில் பிரம்மா இருப்பார். உந்தியில் யார் உதித்தார்? பிரம்மா உதித்தார். உந்தி இறைவன் யார்? நாராயணது உந்தியிலிருந்து கமலத்திலிருந்து தோன்றிய இறைவனாகிய பிரம்மதேவன். எண்கு இன கர்த்தன். யார் எண்கு இனக்கர்த்தன்? ஜாம்பவான், கரடை தலைவன். கரடிக்கெல்லாம் தலைவனாக இருந்த ஜாம்பவானாக நீ நடிக்க வேண்டும் என்று அவர் கூறிவிட்டார். நெடுநீலன் ஏறியது என்றும், நெடுநீலன் இருக்கிறானே அவன் நீ அக்னியாக இருக்க வேண்டும் என்று கூறினார். வானர வீரனாகவும் நீலன் என்கிற வீரனாகவும் நெடுநீலன் எரியது என்றும் அக்னி பகவான் வல்லபத்தால் உயர்ந்த நீலனாக ஆக வேண்டும், அக்னி பகவானை நீ நீலனாக வர வேண்டும் என்றும் ருத்ரன் ருத்ரனை கூறினார். ருத்ரன் உன்னுடைய அம்சம் அனுமன், அதனால்தான் அனுமன் சிவனுடைய அம்சம்தான் என்று கூறுவோம். ருத்ரன் எப்படி இருந்தான்? ருத்ரமூர்த்தி அறிவாலும் ஆற்றலாலும் கல்வியாலும் ஒழுக்கத்தாலும் சிறந்த அனுமனாகவும் அனுமனாக ஆனான். ஒப்பற்ற அண்டரெவரும், சமானம் இல்லாத, அவருக்கு ஒப்பு இல்லாத அண்டர்கள் என்றால் தேவர்கள். மற்ற தேவர்கள் அவரவர்களுக்கு கொடுத்த பாத்திரத்தை அவர்கள் அடைந்தார்கள். இந்த வர்க்கத்தில் வந்து இந்த தன்மையுடைய அந்த வானர குலத்தில் பிறந்து எல்லா மற்ற தேவர்கள் இருக்கிறார்களே எல்லோருமே வானரங்கள் ஆனார்கள் வெள்ளமென என்று கூறுவார். அதனால் மற்ற தேவர்களெல்லாம் வானரங்களாக பிறந்து புனமேவ, புனமேவ என்றால் என்ன? நீங்கள் போய் முன்னதாக போய் நீங்கள் இருங்கள் என்று உத்தரவு செய்து நீங்க ஆரண்யம், ஆரண்யம் என்றால் காடு. இந்த குரங்குகள் எங்கே இருந்தது? ஆரண்ய காண்டம் என்று நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள் அல்லவா? ஆரண்யம் என்றால் காடு, அது ஒரு காடு. அங்கு வாழ்ந்து வந்தார்கள் இந்த குரங்குகள். அப்படி புனமேவ நீங்கள் முன் முன்னால் சென்று அங்கு இருங்கள் என்று சொன்னார். அரிய தன் படை கர்த்தர் என்று அந்த வானர சிரேஷ்டர்களை அருமையான சேனைகளாகவும் சேனாபதியாகவும் ஏற்றுக்கொண்டார். யார்? ராமர் ஏற்றுக்கொண்டார். திருமால் தான் ராமராக அவதாரம் எடுத்தார். அசுரர் தம் கிளை கட்டை வென்ற ராவண கும்பகர்ணாதி அவர்கள் இருக்கிறார்களே, அந்த ஒற்றுமை மிகுந்த வம்சம் முழுவதையும் அழித்து வெற்றி காண வேண்டும் என்று நினைத்தார். அரி பாவங்களை நீக்குபவரும் முகுந்தன். முகுந்தன் என்றால் என்ன? முக்தியை தருபவன். பாவங்களை நீக்கி முக்தியை தருபவமாகிய யார்? ராமச்சந்திரமூர்த்தி. மெச்சுற்ற பண்பின் எவ்வளவு அழகாக கூறுகிறார். இந்த நாம் கூறினால் ராமருடைய மருமகன் என்று கூறி கூறிவிடுவோம், எளிதாக கூறிவிடுவோம். இவர் அந்த நாடகத்தில் யார் யார் என்னென்ன பாத்திரங்கள் எடுத்துக்கொண்டார்கள், இவர் என்னென்ன செய்தார் என்று எல்லாவற்றையும் கூறி அப்படிப்பட்ட ராமரின் மெச்சுற்ற பண்பின் மருகோனே. அவர் மெச்சுகிறாராம். பண்பில் நீ உயர்ந்தவன் என்று முருகனை மெச்சுகிறாராம். அவரே பண்பில் மிகுந்தவர் ராமர் என்று கூறினாலே எல்லோருக்குமே தெரியும். அப்படிப்பட்டவருக்கு மருகனாக, மருகன் மருகனும் சொல்லலாம், மருமகனும் சொல்லலாம், இரண்டும் ஒன்று அல்ல, ஆனால் இரண்டும் ஒன்றுதான். மருகன் என்றால் சகோதரி மைந்தன், மருமகன் என்றால் மாப்பிள்ளை. ஏனென்றால் திருமாலின் இரு பெண்கள், அதாவது முற்பிறவியில் இந்த இரு பெண்களும் இந்த பிறவியில் வள்ளியாகவும் அமிர்தவல்லி சுந்தரவல்லி என்று இருந்தார்கள் முற்பிறவியில். அவர்கள் வள்ளியாகவும் தேவசேனாகவும் பிறந்தார்கள் அல்லவா. அவர்களை மணந்து கொண்டான். அதனால் மரு மருமகன் என்றும் கூறலாம். ஆனால் இங்கே மருகோனே என்று கூறுவதனால் சகோதரி மைந்தன் என்று கூறலாம். அயனையும் புடைத்து சினந்து முருகன் என்ன செய்தான்? அயனை நன்றாக புடைத்தான். ஏனென்றால் அவனை ஓமெனும் பிரணவ மந்திரத்தின் பொருளை கேட்டார். முதலில் வேதத்தை சொல்லு, நீ யார் என்று கேட்டால் அவன் அகங்காரமாக நான் படைக்கும் தலைவன் என்று கூறினான். சரி, நீ யார் என்றால் நான் வேதத்தின் தலைவன் என்றால், சரி வேதத்தை சொல் பார்க்கலாம். அப் இவன் குழந்தையாக இருந்தான் அல்லவா. அப்பொழுது அருகில் அவனுடைய சிநேகிதர்கள் இருக்கும் பொழுது கிளிக் கிளிக் என்று சிரி சிரித்து கொண்டு நீ வேதத்தை சொல் பார்க்கலாம் என்றால், சரி ஓம் என்று ஆரம்பித்தான். ஓம் நிறுத்து என்று சொன்னவுடன் அவருக்கு பயம் வந்து விட்டது. என்னடா இது, நிறுத்து என்று சொல்கிறாரே, இவன் சிறு பாலகன், அப்படியே நாம் சென்று விடலாமே என்று நினைத்தோமே என்று அவர் நினைத்தார். அப்பொழுது சரி, நீ ஓம் என்று ஆரம்பித்தாயே, இதற்கு பொருள் உனக்கு தெரியுமோ என்று சொன்னார். நமக்கு எல்லாம் படித்தாலும் நாம் பரீட்சை எழுதும் பொழுது சில சில வகைகள் மறந்து விடுகின்றன அல்லவா? அப்படித்தான் அவர் மறந்து விட்டார். அவர் வந்து அவர் பிரம்மாவுக்கு தெரியாது என்று நாம் சொல்லக்கூடாது. அந்த சமயத்தில் மறந்து விட்டார். அப்பொழுது ஓம் உனக்கு தெரியாததுனால் நான் உனக்கு தண்டனை கொடுக்கிறேன் என்று அவர் விழித்தார். விழித்த போது தண்டனை கொடுக்கிறேன் என்று அவர் நான்கு குடுமிகள் இருந்தது அல்லவா, அந்த நான்கு குடுமிகளையும் இழுத்தி தன்னுடைய பொன்னான கரங்களால் அவரை குட்டி, அவரை அது மட்டுமல்ல அவரை சிறையிலும் அடைத்து விட்டார். இது sivaperumanுக்கு தெரிந்தது. அதற்கு பிறகு muruganஐ கேட்டு, murugan நீ இதை இதை எனக்கு சொல்லுவாயா என்று அவர் சொன்னவுடன் அவருக்கு swamimalaiயில் உபதேசம் செய்தார் என்று அந்த வரலாறு இருக்கிறது. அதனால் அயனையும் புடைத்து நன்றாக அடித்து அவரை சிறை வைத்து விட்டார். அப்பொழுது யார் படைக்கும் தொழிலை செய்வார்கள்? அதனால் படைக்கும் படைக்கும் தொழிலை உலகமும் படைத்து அந்த பிரம்மனை சிறையில் அடைத்தனாலே தானே அவர் வந்து உலகத்தை படைத்தாராம். இது எங்கு படைத்தார் என்று உங்களுக்கு எப்படி தெரியும் என்று நீங்கள் கேட்கலாம். murugan காஞ்சிபுரம் சென்றால் குமரக்கோட்டம் என்று இருக்கும். அந்த படைத்த படைப்பு தலைவனாக அங்கு விளங்குகிறான். கையில் ருத்ராட்சம், மறு கையில் கமண்டலம், புலித்தோல், அந்த தர்பையாலான அரஞ்ஞான், இவையெல்லாம் இருக்குமாம். நீங்கள் சென்றால் நீங்கள் அதை பாருங்கள், அப்பொழுதுதான் தெரியும். அதே போல ஏகாம்பரநாதர் ஒரு பக்கமும் காமாட்சி ஒரு பக்கமும் இருக்கிறாள். நடுவில் இந்த குமரக்கோட்டம் இருக்கு. இதை எது நினைவுபடுத்துகிறது என்றால் சோமாஸ்கந்தரை நினைவுபடுத்துகிறது. அது மட்டுமல்லாமல் இளைஞ்சியில் ஐவகை தொழில் செய்கிறார் அல்லவா sivaperuman, அந்த ஐவகை தொழிலையும் இவர் செய்கிறாராம். அதனால் குமரக்கோட்டத்திலும் இளஞ்சியிலும் ஓதிமலை, ஓதிமலையில் எப்படி இவர் படைப்பு தொழிலை செய்தார் என்றால் அந்த ஓதிமலையில் வேதங்களை முழக்கிக் கொண்டே இவர் அந்த படைப்பு தொழிலை செய்தாராம். அதனால் இவர் என்ன செய்தார், சரி அந்த பெருமாவை சிறையில் அடைத்து விட்டதனால் ஒன்றும் ஒன்றும் நஷ்டம் வராது, நான் படைக்கிறேன் என்று படைத்ததனால் என்ன ஆகிற்று, எல்லோருமே நல்லவர்களாக ஆகிவிட்டார்கள். அதனால் யமனுக்கு ஒரு வேலையும் இல்லாமல் ஆகிவிட்டது. சித்திரகுப்தனுக்கும் கணக்கு எழுதவே முடியவில்லை, எழுதுவதற்கு ஒன்றுமே இல்லை. அதனால் மறுபடியும் போய் சொன்னவுடன் sivaperumanிடம் இந்த நிகழ்ச்சியை சொன்னவுடன் அவர் muruganஇடம் வந்து அந்த பிரம்மாவை சிறையிலிருந்து விடுவித்து நீ அருள வேண்டும் என்று கெஞ்சியதன் பேரில் பிறகுதான் murugan அந்த சிவபெருமான் sivaperumanின் வாக்கிற்கு இணங்க சிறையிலிருந்து அந்த பிரம்மனை விடுவித்தார் என்று. அப்படி உலகமும் படைத்து பரிந்து அருள் மீண்டும் பிரம்மனுக்கும் அந்த மற்றவர்களுக்கும் அடியார்களுக்கும் ஏனைய உயிர்களுக்கும் அன்புடன் திருவருள் புரிந்தார் என்று இவர் கூறுகிறார். அப்படிப்பட்டவர் பரங்கிரிக்குள் சிறந்த பெருமாளே. திருப்பரங்குன்றம் திருப்பரங்குன்றம் இருக்கிறது அல்லவா, அந்த புனித தலத்தில் சிறந்து விளங்கும் பெருமைக்கு உரியவரே என்று. அதனால் murugan என்ன என்னெல்லாம் செய்திருக்கிறார். கண்ணனும் கந்தனும் ஒன்றுதான் என்று இப்பொழுதுதான் தெரிகிறது. அவன் மாயத்தில் வல்லவன் கண்ணன் நமக்கு வெகுவாக தெரிகிறது. ஆனால் இவன் புரியும் மாயமெல்லாம் மறைந்து இருக்கிறது. அதை நாம் ஊடுருவி பார்த்தால்தான் தெரிகிறது. murugan எவ்வளவு அழகாக படைப்பு தொழிலை செய்திருக்கிறான். படைப்பு தொழிலினால் இவனுடைய தொழில் பாதிக்கப்பட்டது, யமனுடைய தொழில் பாதிக்கப்பட்டது, எல்லோருமே நல்லவராகிவிட்டார்கள். ஆனால் sivaperuman இடையில் புகுந்து மறுபடியும் முருகனிடம் அதை கேட்டு நீ சொல் என்று கேட்டு அவர் சொல்ல swamimalai யில் அவர் உபதேசம் செய்தார் என்று தெரிகிறது. அதனால் நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் ஒரு திருப்புகழை எடுத்தால் அதில் வெறும் thiruppugazh பாடலை மட்டும் பாடாமல் அதில் என்னென்ன கருத்துக்கள் இருக்கிறது, என்னென்ன தத்துவங்கள் இருக்கிறது, என்னென்ன வரலாறுகள் இருக்கிறது என்பதையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இதை எப்படி பாடுவது என்று உங்களுக்கெல்லாம் வியப்பாக இருக்கும். இந்த பாடலை பாடுவதற்காக கற்றுக் கொடுப்பதற்காக நிறைய ஆசிரியர்கள் இருக்கிறார்கள். அது இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு நீங்கள் அந்த தொலைபேசியில் நீங்கள் தொடர்பு கொண்டு விட்டால் உங்களுக்கு விளக்கமாக எல்லாமே புரிந்துவிடும். அது நீங்கள் நீங்கள் செய்வீர்கள் என்று எதிர்பார்க்கிறேன். நிறைய அன்பர்களும் நிறைய thiruppugazh பாடுபவர்களும் இந்த உலகத்தில் வந்து இந்த தீயவைகள் எல்லாம் ஒழிந்து, தீய சக்திகள் இருக்கிறதே அதெல்லாம் ஒழிந்து விட வேண்டும். நமக்காக பாடினாலும் மற்றவர்களுக்கும் அது அந்த தாக்கத்தை ஏற்படுத்த வேண்டும். நல்லது மற்றவர்களுக்கும் செய்ய வேண்டும். அதனால் நீங்கள் என்ன செய்யுங்கள், திருப்புகழை பாடுங்கள். அந்த பாக்ஸில் கொடுத்தபடி அதற்கு நீங்கள் தொடர்பு கொண்டு நீங்கள் என்னென்ன செய்ய வேண்டுமோ அதை செய்யலாம். நன்றி, வணக்கம்.